பேராசையும் கர்வமும் கொண்ட எறும்பு சிவன் கொடுத்த வரம் சாபமாக மாறியது எப்படி? நீங்கள் சிவன் பக்தர் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த பதிவை லைக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முன்னொரு காலத்தில் இன்றைய போல் நுண்ணிய எளிய எறும்புகள் இல்லை. அந்த கால எறும்புகள் சற்றே பெரியவையும் அதிக வலிமை கொண்டவையுமாயிருந்தது. அவை காட்டில் தங்களுக்கே உரிய பெருமையுடன் வாழ்ந்தன. அந்த எறும்புகளில் ஒருவனுக்கு ஒரு விபரீதமான ஆசை பிறந்தது. என் சக்தி, என் பெயர், என் வலிமை அனைவரும் அறிய வேண்டும் என்ற கர்வம் அதன் மனதை ஆட்கொண்டது. அதை அடைவதற்காக அது சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருக்கத் தொடங்கியது. வெப்பத்தில் பொரிந்தது, மழையில் நனைந்தது, காற்றில் குலுங்கியும் தளராம இருந்தது. காலம் மாறிக்கொண்டே இருந்தது. ஆனால் அதன் தவம் மட்டும் சிதையவில்லை. ஒரு நாள் அந்த தவம் கண்டு கருணை கொண்ட சிவபெருமான் அவன் முன் தோன்றினார். அவர் ஓர் அமைதியான புன்னகையுடன் கேட்டார், எறும்பே, உன் தவம் எனக்கு பிடித்தது. சொல்லு, உனக்கு என்ன வரம் வேண்டும்? அவனின் கண்களில் தீப்பொறி போல கர்வம் பளிச்சிட அவன் கேட்ட கோரிக்கை இதுதான். இறைவா, நான் யாரை கடித்தாலும் அவர்கள் உடனே இறந்து போகும் சக்தி எனக்கு தேவை. ஒரு நொடிக்கு உலகமே நின்றது போலிருந்தது. சிவன் கண்களை சற்று மூடியார். எறும்புகளுக்கு இந்த வரம் கிடைத்தால் மனிதர்களும் மிருகங்களும் உயிர்களும் எதுவும் பாதுகாப்பாக இருக்காது. உலக சமநிலை சிதைந்து போய்விடும். அவர் மெதுவாக கண்களை திறந்து அமைதியாக பேசினார். சரி, அப்படியே ஆகட்டும். ஆனால் சிவன் வழங்கியது எறும்பு கேட்ட வரம் அல்ல, அவ்வரத்தை திருப்பி உலகை காப்பதற்கான அறிவு. அந்த நாளிலிருந்து, எறும்பே, நீ யாரை கடிக்கிறாயோ அப்போது உன் உயிரே பிரியும். எறும்பு அதிர்ச்சியில் உறைந்தது. கர்வமும் கோபமும் அதை குருடாக்கியதை அது உணர்ந்தது. தன் தீய எண்ணம்தான் தன்னை அழித்து விட்டதென்றும் புரிந்தது. அப்படியே அந்த வரம் உலகை காக்கும் விதமாக சாபமாக மாறியது. கதையின் நீதி: பிறருக்கு தீங்கு செய்ய நினைத்தால் அந்த தீங்கு நமக்கே திரும்பும். ஒரே உயிரினத்துக்கு அளவுக்கு அதிகமான சக்தி வந்தால் இயற்கையின் சமநிலை சிதைந்து போகும். கர்வம், ஆசை, கோபம் நமக்கே ஆபத்து விளைவிக்கும்.